மக்களின் எதிர்பார்ப்புகளை தூக்கி எறிந்து தாம் நினைப்பதையும் செய்வதையுமே மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே தமிழ் அரசியல்வாதிகளின் எண்ணமாக இருந்து வருகிறது. இத்தகைய அரசியல் கலாச்சாரத்தை மாற்றி மக்களுக்கான அரசியல் செய்யவென புறப்பட்டவர்களும் இதே பாதையில் பயணிப்பதுதான் தமிழ் மக்களின் சாபக்கேடு. இந்த சாபக்கேட்டில் இருந்து பொது வேட்பாளரை களமிறக்கப் போகின்றோம் என்று கட்டமைப்பாக வந்தவர்களும் தப்பவில்லை. இதுவரை அரசியல் சாக்கடையில் குதித்திராத மக்களின் அபிமானத்தை வென்ற எல்லோருக்கும் நன்கு பரிச்சயமான தமிழ் மக்களின் துணிச்சலின் அடையாளமாக கொள்ளத்தக்க ஒருவரையே பொது வேட்பாளராக தெரிவு செய்யப் போகின்றோம் என்றே பொது வேட்பாளருக்கான கட்டமைப்பினர் பகிரங்கமாக அறிவித்திருந்தனர். ஆனால் அவர்கள் சொன்ன இத்தனை தகுதிகளும் கொண்டவராக ஒரே ஒருவரே தமிழ் மக்களிடையே இருந்தார். அவர்தான் துணிச்சலுக்கும் நீதிக்கும் பேர் போன நீதிபதி இளஞ்செழியன். அவர் வடக்கில் யாழ்ப்பாணத்தின் வேலணையை பூர்வீகமாக கொண்டிருந்தாலும் வடக்கு கிழக்கில் உள்ள மக்கள் அனைவரிடத்தும் நீதி வலுவான துணிச்சலான தீர்ப்புகள் தந்ததன் மூலம் பேரபிமானத்தை பெற்றிருந்தார். அத்தோடு தமிழ் தேசியத்தின் மீதும் பற்றுக்கொண்ட ஒருவர். தனியே தமிழ் மக்களிடம் மாத்திரமல்லாது முஸ்லீம் சிங்கள மக்களிடம் நீதிபதி இளஞ்செழியன் என்றாலே பெருமதிப்பு இருக்கிறது. தனக்காக உயிரை விட்ட போலீஸ்காரரின் பிள்ளைகளின் கல்வி செலவை இன்று வரை தானே பொறுப்பெடுத்து அந்த குடும்பத்தை கரை சேர்க்கும் தாராள குணம் கொண்ட தமிழரான இளஞ்செழியனை சிங்கள மக்கள் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகிறார்கள். இப்படி சகல மக்களாலும் நன்கறியப்பட்டவரும் எல்லோரது அபிமானத்தை வென்றவரும் அரசியலில் இதுவரையில் குதித்திராதவருமான நீதிபதி இளஞ்செழியனை பொது வேட்பாளராக களமிறக்கியிருந்தால் ஒட்டுமொத்த தமிழ் வாக்குகள் மட்டுமல்லாது சிங்கள முஸ்லிம் வாக்குகளும் கணிசமான அளவு கிடைத்திருக்கும். அதனூடாக எந்த நோக்கத்திற்காக பொது வேட்பாளரை தமிழர்கள் முன்னிறுத்தினார்களோ அந்த நோக்கத்தை வெகு எளிதாகவே அடைந்திருப்பதோடு தமிழ் வாக்குகளின் பெறுமதி என்னவென்பதையும் சிங்கள தேசத்துக்கு உணர்த்தியிருக்க முடியும். ஆனால் மக்களின் எதிர்பார்ப்பை பொய்யாக்கிவிட்டு கிழக்கிலங்கையிலே கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெல்ல முடியாமல் போயிருந்த அரியநேந்திரனை பொது வேட்பாளராக்கி இருப்பதன் மூலம் சிவில் சமூகங்களும் அவற்றோடு இணைந்த சில கட்சிகளும் எல்லாவற்றையும் செல்லா காசாக்கிவிட்டன. அரியநேந்திரன் ஒரு கட்சியின் மத்திய குழு உறுப்பினர். அவரை அந்த கட்சியின் அனுமதி இல்லாமலே வேட்பாளராக்கியதால் அந்த கட்சி அவரை ஒதுக்கி வைத்து விட்டது. அதனால் அந்த கட்சிக்கான வாக்குகளில் கணிசமானவை அரியநேந்திரனுக்கு விழப்போவதில்லை. அத்தோடு பொது வேட்பாளரை முன்னிறுத்த உருவாக்கப்பட்ட பொதுக்கட்டமைப்பில் உள்ள கட்சிகள் ரணிலோடும் சஜித்தோடும் டீல் பேச தொடங்கிவிட்டன. அதனால் அவை வெளிப்பார்வைக்கு பொது வேட்பாளருக்கு ஆதரவாக நடந்து கொண்டாலும் தமக்கு அதிக தொகையை தரும் சிங்கள வேட்பாளருக்காகவே ஆத்மார்த்தமாக அந்த கட்சிகள் பணியாற்றப் போகின்றன. இப்படிப்பட்ட நிலையில் பொது வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்ட அரியநேந்திரன் குறைந்தபட்சம் 1 லட்சம் வாக்குகளை கூட பெறுவது என்பது இயலாத காரியமாகிவிட்டது. ஆனால் இதுவே நீதிபதி இளஞ்செழியன் பொது வேட்பாளராக களமிறங்கியிருந்தால் கதையே வேறு. எந்த பிரச்சாரமும் இல்லாமலே 20 லட்சம் வரையான வாக்குகளை அள்ளி சிங்கள வேட்பாளர்களையே கிலிகொள்ள வைத்திருப்பார். ஆனால் அவரை பொதுக்கட்டமைப்பு வேட்பாளராக முன்னிறுத்த அணுகவே இல்லை.
ஏன் இப்படி செய்தார்கள்? பொது வேட்பாளருக்கு எதிராக நீதிபதி இளஞ்செழியன் கருத்து கூறியிருந்தார். அதனால் அணுகவில்லை என்று பொது கட்டமைப்பினர் கூறுகின்றனர். பொது வேட்பாளருக்கு எதிராக பிரச்சாரம் செய்வேன் என்று 1000 பேரை சொந்த காசில் கூட்டி அறிவித்த சுமந்திரனை கூட தனியாக சந்தித்து அவரின் ஆதரவை வெட்கமில்லாமல் கோர முடிந்த பொது கட்டமைப்பால் நீதிபதி இளஞ்செழியனிடம் செல்ல என்ன தயக்கம் இருக்கிறது? உண்மையில் பொது வேட்பாளருக்கு எதிராக எந்த ஒரு கருத்தையும் இளஞ்செழியன் வெளியிட்டிருக்கவில்லை. ஒருவேளை தனக்கு நெருக்கமானோரிடம் அப்படி அவர் சொல்லியிருந்தாலும் அவருக்கு பொது வேட்பாளர் பற்றிய முக்கியத்துவத்தை புரிய வைத்து மக்களின் எதிர்பார்ப்பை முன்வைத்திருந்தால் பொது வேட்பாளர் ஆவது குறித்து நீதிபதி இளஞ்செழியன் பரிசீலித்திருக்கலாம். பொது வேட்பாளராக போட்டியிட விரும்பினால் நீதிபதி இளஞ்செழியன் எம்மை அணுகி இருக்கலாம் என்றும் பொது கட்டமைப்பினர் சொல்லிக் கொள்கிறார்கள். அவர்கள் ஒன்றை அறிய வேண்டும். எப்போதுமே கோயிலுக்கு நாம் தான் செல்ல வேண்டும், கோயில் நம்மிடம் வராது. அதே போன்று நீதிபதி இளஞ்செழியனை பொது வேட்பாளராக நிறுத்த விரும்பியிருந்தால் சிவில் சமூக அமைப்புகளும் கட்சிகளும் இளஞ்செழியனிடம் சென்றிருக்க வேண்டும். அப்படி அவர்கள் செய்யவில்லை. எனவே அவர்கள் இளஞ்செழியனை பொது வேட்பாளராக களமிறக்க விரும்பவில்லை. ஒருவேளை அப்படி களமிறக்கினால் பொது வேட்பாளருக்கான எல்லா புகழும் இளஞ்செழியனுக்கு கிடைத்துவிட்டால் தாம் வெறும் கறிவேப்பிலையாகி விடுவோம், எமக்கு புகழ் கிடைக்காது என்ற எண்ணத்திலும் அவர்கள் இளஞ்செழியனை பொது வேட்பாளராக்க விரும்பாமல் விட்டிருக்கலாம். ஒரு சிலரின் இத்தகைய ஈகோவும் தங்கள் புகழை தக்க வைக்கும் ஆசையும் மக்களின் எண்ணத்தை சரிவர நாடி பிடித்து பார்க்க தெரியாத குணமுமே நீதிபதி இளஞ்செழியனை பொது வேட்பாளராக்காமல் விட்டமைக்கான பிரதான காரணம். ஆனால் அதை ஒருபோதும் அவர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். நல்லதோர் வீணை செய்தே இப்போது நலங்கட புழுதியில் எறிந்து விட்டார்கள். இதனால் நீதிபதிக்கு நட்டமோ லாபமோ கிடையாதுதான். ஆனால் பொது வேட்பாளராக நீதிபதி இளஞ்செழியன் களமிறங்காமை தமிழ் மக்களுக்கு மிகப்பெரிய துரதிர்ஷ்டமே.